வக்பு மசோதாவை திரும்பப் பெறக் கோரி தவெகவினர் நேற்று தமிழ்நாடு முழுவதும் போராட்டத்தில் இறங்கியிருக்காங்க. அதுவும் வக்பு மசோதா அப்படின்னு கூட எழுத தெரியாமல் மசோத அப்படின்னு போட்டிருந்தாங்க. அதை வேறு செய்தி சேனல்கள்லாம் போட்டு வைரல் பண்ணிகிட்டு இருந்தாங்க. ஒரு சிலர் நல்ல வேளை யசோதான்னு அடிக்காமல் விட்டாங்களே அப்படின்னு பேசிகிட்டு இருந்தாங்க. சரி, இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்க, நேற்று அனுமதியின்றி போராட்டம் நடத்தியதா தவெகவினரை கைது பண்ணுறதுக்கு போலீஸ் போயிருக்காங்க. அப்போது எல்லாரும் நாலா பக்கமும் தெரிச்சு ஓடிட்டாங்களாம் தவெக தொண்டர்கள். அது பற்றியும் செய்திகள் வெளியாகிருந்தது. அதாவது இந்த மாதிரி போராட்டங்களுக்கெல்லாம் எப்படி கைது பண்ணுவாங்க, எப்போ விடுவாங்க அப்படிங்கிறது கூட அவங்களுக்கு தெரியுமா, அல்லது அதுவும் தெரிஞ்சு தான் ஓடுறாங்களான்னு தெரில. ஏதாவது ஒரு கல்யாண மண்டபத்துக்கு கூப்பிட்டு போய் சாயங்காலம் வரையும் உட்கார வச்சுட்டு அனுப்பி விட்டுருவாங்க. அதுக்கே இப்படி தெரிச்சு ஓடுறாங்க. இவங்கெல்லாம் மக்களுக்காக ஏதாவது ஒரு தீவிரமான விஷயத்துக்காக ஜெயிலுக்கு போகிறோம் அப்படின்னு ஒரு நிலைமை வந்தால் என்ன பண்ணுவாங்களோ தெரில. சரி, மொத்தத்தில் இவங்க அரசியல் பண்ண வந்திருக்காங்களா அல்லது காமெடி பண்ண வந்திருக்காங்களா அப்படின்னே தெரியாத அளவுக்கு தான் நிறைய சம்பவங்கள் வந்து நடந்துகிட்ருக்கு. பொறுத்திருந்து பார்ப்போம் இன்னும் அரசியலில் என்னென்ன கூத்துக்கள் அரங்கேறப் போகுது அப்படிங்கிறத.